மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக்கடவது என்றார்.
இங்கே இயேசு இரண்டு குருடர்களை குணமாக்குகிறார். அவர்களை குணமாக்கும் போது அவர்கள் இருவரையும் பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி? நான் உங்களுக்கு இந்த அற்புதத்தை செய்ய வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று சொல்லி இயேசு இந்த சீஷர்களை பார்த்து, இந்த இரண்டு குருடர்களை பார்த்து கேட்கிறார். கேட்டவுடன் இந்த இரண்டு குருடர்களும் பதில் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, நீர் எங்களை குணமாக்க வல்லமையுடையவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று சொல்லி சொல்லுகிறார்கள். சொன்னவுடன் தான் இயேசு இப்பொழுது அவர்களை பார்த்து சொல்லுகிறாரு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்று சொல்லுகிறார். சொன்னவுடன் அடுத்த வசனம் சொல்லுகிறது, மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் முதல் பகுதி.
உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவர்கள் பார்வையடைந்தார்கள். பாருங்க. அப்படியே கர்த்தர் உங்களுக்கும் அற்புதம் செய்வார்.